டாப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா single top two twenty rupees வருங்க. அதுவே நீங்க ஃபைவ் பீசஸா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். ஃபினிஷிங் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க.
தாங்க
ரம்ஜான் வருது இல்லையா, மெயின் இந்த கலெக்ஷன்ஸ் தான் எக்ஸ்பெக்டேஷனோட proper bead work and tube work பண்ணிருக்காங்க.
த்ரீ செம்மையா
த்ரீ செட் இதெல்லாம் வெளியே உங்களுக்கு என்ன பிரைஸ் ரேஞ்ச் இருக்கும்னு தெரியும். செம்ம காஸ்ட்லி வித்து இருக்காதெல்லாம் இல்லைங்க, நல்லாவே லென்த் இருக்கு. என்னோட ஹைட்டுக்கு இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குல்ல. எல்லாமே இந்த டேக்லயே இருக்கு. நிஜமா இந்த ரேட்டா? ஐயோ பயங்கர ஷாக்கிங் பாருங்க.
பிரைஸ்ங்க.
த்ரீ பீஸ் செட்டு நான் எப்படியே காமிக்கிற பாருங்க. டாப்பு பாட்டம் பண்ணாலும் ஒரு குவாலிட்டியா இருக்குங்க. இந்த நர நர நல்லா பார்க்கும் போதே தெரியும், அடடா இந்த டாப்பா இன்ஸ்டாலையும் இதுதான் வைரலா இருக்கு, யூடியூப்லயும் இதான் வைரலா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா அதெல்லாம் ஓகேங்க. வெளியே நானூத்தி ஒன்பது ரூபா மட்டும் இருக்கும். Thousand nine hundred and ninety five ருபீஸ்ங்க. கிடையாது அப்படி சொல்லுவேன், ஷாக் ஆயிட்டீங்களா? எம்ஆர்பி அந்த ரேட்டுங்க. பட் இவங்க பிரைஸ் வெறும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும். ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாங்க, இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான்.
நீங்க தான்
பார்க்கும்போது எப்படி நினைப்பீங்க, இதெல்லாம் ஒரு டூ தௌசண்ட் வருங்க, செம்ம ஹெவியா இருக்குன்னு நினைப்பதாங்க பார்க்க போறோம். சூப்பரான ஒரு காதி டைப்ல பார்க்க போறோங்க.
ஷாப்புக்கு
போனோம்னா நமக்கே ஒரு கஷ்டமா இருக்கும், ஸ்டாஃப் கிட்ட இது என்ன ரேட்டுங்க இது என்ன ரேட்டுங்கன்னு கேட்கறக்கு. இவங்களோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா எல்லாத்துலயுமே ப்ரைஸுங்க. சின்ன ப்ராடக்ட்ல இருந்து பெரிய ப்ராடக்ட் வரைக்குமே உங்களுக்கு இந்த டைப் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான லுக்ல இருக்கு. Hi friends, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். Western wear collection and party wear collection, daily wear kurtis collection, co-ord set collection, two piece of set collection எல்லாமே இருக்குங்க. ஆர்எஸ் புரம் தான் ஷாப் லொகேட் ஆயிருக்கு. YAAN'S கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் இல்ல, ஆர்எஸ் புரமா ரேட்டு தாறுமாறா இருக்கும்னு நினைப்பீங்க. ரேட் எல்லாம் கேட்டீங்கன்னா பயங்கர ஷாக்கிங். நான் ரேட் எல்லாம் டிஸ்கஷன் பண்ண, என்ன ரேட்டு என்ன மாதிரி ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க ஒவ்வொரு பீசஸ்க்கும் ப்ரைஸ் சொல்ல சொல்ல எனக்கு பயங்கர ஷாக்கிங். எங்க நிஜமா தான் இந்த ப்ரைஸா அப்படின்னு கேட்டேன். இல்ல இப்ப ஏதாவது ரம்ஜான் வர்றதுனால இந்த ஆஃபரா, இல்ல எப்பவுமே இந்த ஆஃபர் இருக்குமா அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் எங்க கடையில இதே ஆஃபர் தான் அப்படின்னாங்க. எல்லாமே பிளஸ் சைஸ் தான், ஃபோர் எக்ஸ்எல் லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செவன் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இந்த டாப் செமையான ஜார்ஜெட் இன்க்ளூடிங் லைனிங் ஃபுல்லாமே ஓவர்லாக் கூட இருக்கு. நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன், பிராண்டட் குவாலிட்டி. இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகழகா வச்சிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு, லாங் வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கு, லெக்கின்ஸ், ஜெக்கின்ஸ் இதெல்லாம் பாருங்க. ரேட் வந்து பாருங்க, வெறும் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். இதோட டேக் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வரும்னு. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் தான். இதெல்லாம் செப்பரேட்டாக நான் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Single top two twenty, five tops தான் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஒரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற இந்த டாப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா single top two twenty rupees வருங்க. அதுவே நீங்க ஃபைவ் பீசஸா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தான். குவாலிட்டி பாருங்க, செம்ம குவாலிட்டிங்க. டெய்லி வாஷ்க்கெல்லாம் இந்த டாப்பு நீங்க செம்மையா போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க மிஷின் வாஷ் பண்ணாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, இந்த மெட்டீரியல் எல்லாம் ஒண்ணுமே ஆகாது. பிராண்டட் டாப்புங்க, ஃபுல்லா கம்ப்ளீட்டா இன்டர்லாக் இருக்கும். நான் அது உங்களுக்கு லாஸ்ட் டாப்ல ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, செம்ம ப்ரீமியமா இருக்கும். இவங்க ஷாப் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் இவங்க ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ரீட்டைல், அதாவது ஹோல்சேல் ரேட்ல எங்களோட கான்செப்டே சிங்கிள் பீஸ் நாங்க கொடுக்கணும் அப்படின்றாங்க. மெயின் என்ன அப்படின்னா அவங்க வந்து கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குன்ட்டாங்க. அது வரைக்கும் ஹாப்பி. ஃபினிஷிங் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு ஒரு டூ டுவெண்ட்டிக்கு அப்படிங்கும் போது இவ்வளோ ஃபேப்லஸான ஒரு மெட்டீரியல், ஃபுல்லாக ஃபினிஷிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது three piece of set collections தாங்க பார்க்குறோம். ரம்ஜான் வருது இல்லையா, மெயின் இந்த கலெக்ஷன்ஸ் தான் எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பீங்க. செம்ம ப்ரீமியமா இருக்குங்க இது. செம்மையான இது என்ன மெட்டீரியல், ஆர்கன்ஜாங்களா இல்லை ஜிமிச்சுவா? ஆர்கன்ஜா செம்மையா இருக்கு. இது ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்குள்ள தான் இருக்குங்க. செம்மையான கலெக்ஷன், it's பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான கலெக்ஷன். யோக் பார்ட் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆரி ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு copper bead work and tube work பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்குல்ல? வாவ், த்ரீ பீஸ் செட் வெறும் செவன் செவன் நைன் தான். Seven hundred and seventy nine ருபீஸ்க்கு செம்மையான த்ரீ பீஸ் செட். இதெல்லாம் வெளியே உங்களுக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும்னு தெரியும், செம்ம காஸ்ட்லியா இருக்கும். பட் இவங்க கிட்ட ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க. பெஸ்ட் ப்ரைஸ், இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு டாப்பு, தென் வந்து ஷாலு. ஷால்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ லோ ரேஞ்சஸா இருக்கே, ஷால்லாம் லென்த் இருக்காதா இல்ல வித் இருக்காதாலாம் இல்லைங்க, நல்லாவே லென்த் இருக்கு. என்னோட ஹைட்டுக்கு இங்க பாருங்க, நல்லாவே லாங் ஃப்ராக் தான். நீங்க லாங் ஃப்ராக் எல்லாம் போடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, வந்ததுலேருந்து இது மேல ஒரு கண்ணு அப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. ஃபுல்லாமே பிளாக் கலர், இங்க வந்து பாக்ஸ் ப்ளீட்டர் கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட் ஃபுல்லாமே ரியல் மிரர் ஒர்க்குங்க, செம்மையா இருக்கு. தென் ஸ்லீவ்ல பாருங்க, செம சூப்பரா இருக்குல்ல. ஷால் வந்து ஷாலே கம்ப்ளீட்டா மிரர் ஒர்க்கு தாங்க, ஃபுல்லாமே ரியல் மிரர் ஒர்க்கு, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. துப்பட்டாக்காகவே வாங்கலாம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம கிளாஸி லுக்ல இருக்குங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த டேக்லயே இருக்கு.
நிஜமா இந்த ரேட்டா? ஐயோ, பயங்கர ஷாக்கிங் ப்ரைஸ்ங்க. Seven hundred and seventy nine. ஏங்க நிஜமா எப்பவுமே இந்த ரேட்டு தானே, மாறிட மாட்டீங்களே?
Three sixty five days இதே ரேட்டு தான் மேடம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். எனக்கு தான் கொஞ்சம் பக்கு பக்குங்குது, என்னடா இந்த ரேட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு. செவன் செவன்டி நைனு நிஜமா சொல்கிற சான்ஸே இல்லை. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. செம்ம குவாலிட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, பிளாக் லவர்ஸ்க்கெல்லாம் ஜாக் பாட்டு தாங்க இது. பாருங்க, த்ரீ பீஸ் செட்டு. நான் எப்படியே காமிக்கிற பாருங்க, டாப்பு பாட்டம் வித் ஷாலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா eight hundred and ninety nine. செம்மையாக இருக்குது. ஷால் பாருங்க, ஷாலு ஃபுல் ஹெவி ஒர்க்கு. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாங்க. அதுவும் ஆர்எஸ்புரம் உங்களுக்கு வந்து தெரியும், எப்போவுமே இங்கே ஒரு பிஸி ஏரியா தான். இங்கே வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சு, அதுவும் சேலஞ்சிங் ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இது எப்படி ஃபுல் ஃப்ராக்குங்களா?
Full frock three piece set.
ஓ, இது பாட்டமும் இருக்கா?
Bottom
super. பாட்டமோடய இருக்கு, வித் ஹிப் பெல்ட்டோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன மெட்டீரியலுங்க? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
chiffon.
Chiffon தான் இது வந்து. சிஃபான் மெட்டீரியல் செம்மையா இருக்கு. சிஃபான்னாலும் ஒரு குவாலிட்டியா இருக்குங்க. இந்த நர நரன்னெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லை இது. கலர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, ஆலியா கட், வெறும் எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க. இந்த டாப் பார்க்கும் போதே தெரியும், அடடா இந்த டாப்பா, இன்ஸ்டாலையும் இதுதான் வைரலா இருக்கு, யூடியூப்லயும் இதுதான் வைரலா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனா அதெல்லாம் ஓகேங்க, வெளியே பிரைஸ் கம்பேர் பண்ணுங்க. இதோட ரேட் வந்து நான் சொன்னேன்னா நிஜமாவாமா பானூஸ் நிஜமாதான் சொல்றியா நினைப்பீங்க. வெறும் ஃபோர் not nine ருபீஸ்ங்க. நானூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கலர் சார்ட்ஸும் இருக்கு. இப்போ நான் இன்னைக்கு இங்க வீடியோ போடுறேன், நீங்க ஒரு மாசம் கழிச்சு வந்து அதே வியூல இருக்கணும், அதே கலெக்ஷன் இருக்கணும்னாலாம் இருக்காது. கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும், ஆனா கான்செப்டும் ஒன்னே தான். ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இதெல்லாம் பிராண்டடுங்க, பியூர் காட்டன். அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் சும்மா குளு குளுன்னு இருக்கும். Thousand nine hundred and ninety five ருபீஸ்ங்க. கிடையாது அப்படி சொல்லுவேன், ஷாக் ஆயிட்டீங்களா? எம்ஆர்பி அந்த ரேட்டுங்க. பட் இவங்க பிரைஸ் வெறும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ப்ளஸ் சைஸ் இல்லையா அப்படின்னா ப்ளஸ் சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது double X L size. Price range வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, வாவ், ஒண்ணுமே இல்லைங்க. இதை போட்டு நீங்க வந்து ஒரு ஆங்கிள் லென்த்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெக்கினோ இல்ல ஜீனோ வேற லெவல்ல இருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன் தான். ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் four hundred and ninety nine. ஏமா ப்ரைஸ் சொல்லும் போது வாய் உள்ள போகுதுன்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி இருக்குங்க ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே. இது எல்லாமே அதே ரேட்டு தான். ஒன்னையே நம்ம ரொம்ப நேரம் காமிச்சிட்டு இருக்க வேண்டாம். நெக்ஸ்ட் இது பாப்கார்ன் குர்தி தானே?
With
ஏதோ எங்க பார்த்தாலும் பாப்கார்ன் குருதி பாப்கார்ன் குருதின்றாங்க. எனக்கு சாப்பிட்ற பாப்கார்ன் தான் ஞாபகம் வருது. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா டூ ஒன் நைன். எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல நீங்க ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாங்க. இரநூத்தி பத்தொன்பது ரூபா தான். இதுலயே கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சைஸுங்க இதுல
Double X L, S to double X L.
S to double எக்ஸ்எலா? Super super. Small சைஸ்ல இருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தானே?
எல்லாமே ஒரே ரேட்.
எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. இரநூத்தி பத்தொன்பது ரூபா தான். இதுல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடிபொலி கலெக்ஷனுங்க. இது எல்லாமே வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். வேற லெவல்ல இருக்குங்க. நல்லா எங்களுக்கு ஃப்ளோர் லென்த்ல செம்மையான ஒரு வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் வேணும்னா இது எல்லாமே இருக்கு. பிராண்ட் என்ன பிராண்ட் தெரியுமா? வெஸ்டர்ன் வேர்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பீக்ல இருக்கிற பிராண்டு தான் ஹெச்கியூ பிராண்டுங்க. எல்லாமே ரேட்டு வேற லெவல்ல இருக்கும். இப்போ இது பார்க்கும்போது எப்படி நினைப்பீங்க, இதெல்லாம் ஒரு டூ தௌசண்ட் வருங்க, செம்ம ஹெவியா இருக்குன்னு நினைப்பீங்க. நல்ல லாங் ஃபிளார் இருக்கு. பட் ப்ரைஸ் சொன்னா நிஜமா ஷாக் ஆயிருவீங்க. வெறும் செவன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. எல்லா வெஸ்டர்னும் வேற லெவல். இதெல்லாம் சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் வரும்?
S to double X L.
S to double X L. எல்லாமே உங்களுக்கு எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் தான். நல்லாவே ஃப்ளோர் லென்த்துங்க. செம்ம பேட்டர்ன். இது பாருங்க, பிராண்டட் கலெக்ஷன் தான். வெறும் சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் தான். Super super collection. எப்பவுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல?
எப்போதுமே இருக்கும்.
எப்பவுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். மேபி உங்களுக்கு இனி ஹோல்சேல் ரேட்ல வேணும் அப்படின்னாலும் நீங்க ஹோல்சேல வாங்கிக்கலாம். ஓ, ஹிப் பெல்ட்டோட இருக்கா? ஓகே, செம்மையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தாங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். நான் ப்ரைஸோடயே தான் சொல்லிட்டு இருக்கேன். செம்மையான வெஸ்டர்ன் வேர்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு பட்ஜெட் ரேட்ல வாங்கணும்னா இங்க வாங்க. த்ரீ பீஸ் ஆஃப் செட் கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் பிளஸ் சைஸ்ல பாக்குறீங்க. இது வந்து டாப் அண்ட் ஷால். நல்ல ஒரு அம்பர்லா டாப், தென் ஷால் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா த்ரெட் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். ரேட் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. ஒவ்வொன்றுக்கும் நம்ம ப்ரைஸ் சொல்லிட்டே போயிட்டு இருந்தோம்னா வீடியோ பெருசாக போகும். இது பாருங்க, செம்மையா இருக்கு. யோக் பார்ட் ஃபுல்லாமே complete real mirror and French knot design உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்குங்க. டாப்பு பாட்டம் வித் துப்பட்டாவோடய உங்களுக்கு இருக்கு. அஃபோர்டபுள் ரேட் தான். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருந்து அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல்ங்களா, சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஃபுல்லா அக்கோபா யோக் பாருங்க, வேற லெவல் டீசன்ட் லுக்குங்க. ஃபுல்லாமே ஒரு பேர்ல் ஹேங்கிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷனும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் இருக்கு. இப்போ இது எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான். ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் டாப்பு சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் அந்த மாதிரி கலெக்ஷனு. ரேட் பாருங்க, சிக்ஸ் டபுள் நைன் தான். ப்ளஸ் சைஸ்னா உங்களுக்கு ரேட் ஜாஸ்தி எல்லாம் கிடையாது. எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்டு தாங்க. ஃபைவ் நைன்ட்டிக்கு பாருங்க, வித் ஹிப் பெல்ட்டோட. ஹிப் பெல்ட்டோடய உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த பேட்டர்ன் பாருங்க, வெறும் சிக்ஸ் டபுள் நைன். வா வாலியா கட்டி. இதுவும் ப்ளஸ் சைஸுங்களா?
Plus size three piece.
ப்ளஸ் சைஸில் த்ரீ பீஸ் செட்டுங்க, சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் nine hundred and twenty nine rupees மட்டும்தாங்க. அது த்ரீ பீஸ் செட்டு உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் வாண்டட் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் டைரக்ட் விசிட் பண்ணுங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்கு, அவ்வளோ லாட் ஆஃப் வெரைட்டி இருக்கு. நான் வந்து அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க டைரக்டா வரும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்க்கறதெல்லாம் சிம்மர் லெக்கின் தாங்க பார்க்குறோம். இதுல கலர் வெரைட்டி பாருங்க. நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன், பிளாக்கு, ஒயிட்டு தான் வச்சிருப்பாங்க, சில்வர் சில்வர். பட் இங்க வந்து நிறைய கலர் இருக்கு. மெயின் என்னன்னா குவாலிட்டிங்க. வாவ், செம்மையா ஃபிளெக்சிபிளா இருக்கு. இதோட ரேட்டுங்க Two forty nine.
Two forty nine.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டுங்க. நார்மல் பிராண்டே உங்களுக்கு அந்த ரேட்டு தான் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே எக்ஸ்பெண்ட் ஆகும், செம்மையாக எக்ஸ்பெண்ட் ஆகும். நீங்களா தூக்கி போட்டாதான் உண்டு. வருஷ கணக்கு ஆனாலும் இதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்கு. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இல்லை கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதாவது கோல்டுன்னு அப்படி எடுத்துட்டா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு டைப் அஞ்சு டைப் அதை உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கும். பட் உங்களுக்கு எல்லா கலெக்ஷன் இதெல்லாம் பாருங்க, வாவ், வேற லெவல் கலர். மெயின் என்னன்னா இந்த ஷிம்மரில் இந்த கலர்லாம் கிடைக்கவே செய்யாதுங்க. நானே போகும்போது ஒரு ஆறு இல்லைன்னா எடுத்துட்டு போகணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. டூ ஃபார்ட்டி நைன், இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா மட்டுமே.
Two forty nine.
அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளு குளுன்னு காட்டன் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்கல்ல. நெக்ஸ்ட் நம்ம அதை தாங்க பார்க்க போறோம். சூப்பரான ஒரு காதி டைப்ல பார்க்க போறோங்க. டாப் வித் பாட்டம் இல்லைங்களா?
Bottom.
Bottom வந்து பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியா இருக்கு. நான் எடுத்தே காமிக்கிற பாருங்க. வாவ், செம்ம குவாலிட்டிங்க. இங்க பாருங்க எவ்வளோ ஸ்ட்ரெச் ஆகுது பாருங்க. டபுள் எக்ஸல் சைஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். லென்த் இருக்காது, வித் இருக்காதுன்னு அதெல்லாம் நீங்க யோசிக்கவே வேண்டாம். பியூர் காட்டனுங்க, அது பியூர் காதி காட்டன். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பாருங்க வெறும் சிக்ஸ் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். சான்ஸே இல்லைங்க நிஜமா, இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. இப்போ கலெக்ஷன்ஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும் எப்படின்னா உங்க இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபாலோ.
அப்படி இல்லைன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கா?
Video call facilities.
Video call facility இருக்கு. ஏன்னா டெய்லியுமே இங்கே புது புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அதனால நீங்கள் வீடியோ கால் மூலியமா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். இது த்ரீ ஃபிஃப்டிங்க. ஸ்டார்டிங் வெஸ்டர்ன் வேர் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குங்க. ஸ்மால் சைஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டட் ஆகுது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். செம்மையான கலெக்ஷன், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஐயோ இது அழகா இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஹிப் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. Price range six forty nine அந்த ரேஞ்சு தான் வரும். எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் தாங்க. ஒவ்வொன்றுக்கும் நம்ம ப்ரைஸ் சொல்லணும்னே இல்லை, எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ் தான். இதெல்லாம் வருங்க ஃபோர் சிக்ஸ்டி நைன் தான், சான்ஸே இல்லை. உங்களுக்கு ஜீன் மாதிரி கொடுத்துருக்காங்க, வேற லெவல்ல இருக்குங்க. ஃபேபுலஸ் ஃபேப்ரிக்குங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சு தான். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஆ இது பலூன் டைப் வெஸ்டர்ன் பாருங்க, ரொம்ப அழகா ப்ரிட்டி லுக்ல இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இது நெக்கு ரொம்ப வைடா போயிருமானலாம் இல்லை உங்களுக்கு, அப்படி இதுல போட்டிருக்கிறங்காட்டிக்கு அப்படி இருக்கு. நம்ம போடும் போது நார்மலா வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு காலர் டைப்ல இருக்கு பாருங்க. செம்மையான கலெக்ஷன். அதாவது பெரிய பெரிய பொட்டிக்ல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன் இங்க ஹோல்சேல் பிரைஸ். இதுவே பிரம்மாண்டமா தான் பண்ணியிருக்காங்க. ஆனா கொடுக்குற ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். மெயின் என்னன்னா குவாலிட்டிங்க, செம்மையான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஐயோ இது வேற லெவல்ல இருக்கு இந்த ஃபேப்ரிக், செம்மையா இருக்கு. டூ பீஸா?
Two piece.
ஓ டாப்பு பாட்டமா?
ஆமாம், டாப்பு Bottom.
செம்மங்க. Top with bottom two piece செட்டோடய உங்களுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லை, குவாட் செட்டு எக்கச்சக்கமா இருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்லிட்டே போனால் வீடியோ பெருசாக போயிடும். நெக்ஸ்ட் பாருங்க, இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ட்ரெஸ் வாங்கிட்டு நம்ம இயரிங் வாங்கலைன்னா எப்படி? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர்க்கு போட்டுக்கலாம். அப்படிக்கா இப்படிக்கா திருப்புனா வெஸ்டர்ன் வேர்க்கும் இருக்கு. வந்தால் அழகா இங்கே நீங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடலாங்க. ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இது தேர்ட்டி தானுங்க.
தேர்ட்டி தான்.
தேர்ட்டி ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி ருபீஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ரொம்ப ப்ரிட்டி லுக்கில் இருக்குது பாருங்க. செம்ம சூப்பர் ப்ரிட்டி லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் கிளிப்புங்க. இதெல்லாம் வெளியே கண்டிப்பாக வந்து நானே வாங்கியிருக்கேங்க. செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி இருக்கும். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி நைன் தான். இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொரியன் இயரிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பார்ட்டி வரைக்கும் லாங் ஜிம்கா போடுற மாதிரி போட்டுக்கலாம். மெயின் என்னன்னா நீங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து அது பெரிய விஷயமா இருக்கு. ஏங்க இது என்ன ரேட்டுங்க, ஏங்க இது என்ன ரேட்டுங்க நீங்கள் கேட்க வேண்டாம். எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் இருக்கும். எம்ஆர்பி போட்டிருப்பாங்க, இவங்களோட ரேட் என்ன அப்படின்றதும் போட்டிருப்பாங்க. செவன்ட்டி டூ ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே ஜிம்கா ஐட்டம்ஸ். வாவ், இது சூப்பராக இருக்குல்ல. கலர் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. சாரீஸ்க்கு, சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், வந்ததுலேருந்தே இதுதாங்க. பார்த்துருப்பீங்க வீடியோல. இங்க பாருங்க, வந்ததுமே தூக்கி போட்டோன்னு ரொம்ப அழகா இருக்குல்ல. நான் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் ரேட்டு பாருங்க, வெறும் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. சான்ஸே இல்லைப்பா இந்த ரேட்டுக்கெல்லாம், நிஜமா சான்ஸே இல்லை. இப்போ எப்படிங்க இதெல்லாம் ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் எடுத்தா இது கொரியர் பண்ணிடுவீங்களா?
ஆ, பண்ணிடலாம் மேம்.
சூப்பருங்க. இதுவுமே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. இது எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. வேற லெவலில் இருக்கு. நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ சூப்பர் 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 கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டு கலெக்ஷனுங்க, பெஸ்ட்டு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வாவ், இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. ப்ரைஸு வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் தான். மேக்ஸிமம் இதில் இருக்கிறதெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ்ங்களா?
ஆமாம் மேம், எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் தான்.
செம்மையா இருக்குது. பாருங்க, ஒரு மேட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கலர் சூப்பரா இருக்கு. வாவ், இது பாருங்க, செம்மையா இருக்குல்ல செமி, சூப்பரா இருக்கு.
ம்.
வாவ், பிரிட்டி லுக்கு. நாற்பத்தஞ்சு ரூபாயா? ஐயோ, இங்க பாருங்க, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. நானே இங்கிருந்து ஒரு பெரிய ஷாப்பிங் பண்ணிட்டு போவேன்னு நினைக்கிறேன். எல்லாமே வேற லெவல் ப்ரைஸ். ஐயோ, எதை விடுறது எதை காமிக்கிறதுனே தெரில. இங்கே பாருங்க, நம்மளோட ஃபேவரெட் இதெல்லாம் எப்படி ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். நூற்றி பதினேழு ரூபா. இங்க பாருங்க, ஆர்எஸ் புரத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கடையில இவ்வளோ கம்மி ரேட்டுங்க, சான்ஸே இல்லை. இங்க இருக்கிறதெல்லாம் கொரியன் இயரிங்ஸ் இல்லைங்களா?
அதெல்லாம் கொரியன் இயரிங்ஸ் இம்போர்ட்டட்.
கொரியன் இயரிங்ஸ் எல்லாம் எப்படியும் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா வரும்ல?
இல்லை மேடம், நம்மள்ட்ட ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்.
ம், என்ன rate?
One fifty.
One fifty தானா? ஓ சூப்பருங்க. ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கொரியன் இயரிங்ஸ் எல்லாம் இருக்கு. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்காங்க இவங்க, செம்மையா இருக்கு. எதுல ஸ்டார்ட் ஆகுறாங்க எதுல முடியறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. செம்மையா இருக்கு. ரேட்டு பாருங்க, ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ரைஸ் டேகோட இருக்கும். மெயின் அதுதாங்க இவங்க கடையோட ஸ்பெஷலே. ஏன்னா வீடியோவில் ஒரு ரேட்டு, நேரில் போனால் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ஒரு ஷாப்புக்கு போனோம்னா நமக்கே ஒரு கஷ்டமா இருக்கும், ஸ்டாஃப் கிட்ட இது என்ன ரேட்டுங்க இது என்ன ரேட்டுங்கன்னு கேட்கறக்கு. இவங்களோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா எல்லாத்துலேயுமே ப்ரைஸுங்க. சின்ன ப்ராடக்ட்ல இருந்து பெரிய ப்ராடக்ட் வரைக்குமே உங்களுக்கு ப்ரைஸ் டேகோட இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது மட்டும் இல்லைங்க, மெயினான ஒரு ஐட்டம் காட்ட போறோம். லேடிஸ் அப்படின்னாலே ரொம்ப லைக் பண்றது, வெளியே போகும்போது என்னத்தை அவசரமா தேடுவோம், ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ். எல்லாமே இம்போர்ட்டட் ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வச்சிருக்காங்க. ப்ரைஸ் அதுவுமே அஃபோர்டபுள் தான். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அது ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது ஹேண்ட்பேக்ஸ்.
ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்கா? நூறு ரூபாயில இருந்தே ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. வேற லெவல் போங்க. இங்க பாருங்க, அது கூட பாருங்களேன் எவ்வளவு ஸ்டைலு. பார்ட்டி வேர்க்குன்னா இந்த மாதிரியா, வெஸ்டர்னுக்குன்னா அந்த மாதிரியா. வாவ், செம்ம கிளாஸி லுக்குல செம்மையா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் தாறுமாறா இருக்கு. இப்போ இது மட்டும் தானே எப்பவுமே கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுட்டே இருப்பீங்களா?
ரெகுலராக கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு.
அப்டேட் ஆயிட்டே இருக்கு. எப்பவுமே ஸ்டாக் வந்து இருந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கு.
எப்போவுமே ரீஸ்டாக் இருக்குது, நியூ மாடல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் பாருங்க, கிளச்சஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டேக் பாருங்க, எல்லாத்துலயும் இருக்கு. வாவ், இது வெறும் டூ செவன்ட்டியா? செம்மையா இருக்குங்க. டூ செவன் நம்பவே முடியல.
அதான்.
இல்ல டூ செவன்ட்டிக்கெல்லாம் சான்ஸே இல்லை. வேற லெவல். அப்படியே வந்து எல்லா ஹோல்சேல் கடை வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை வந்து ஓப்பன் அப்பாக சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ரீட்டெயில்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரேட் சீப்பாக இருக்குது. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒன்ஸ் ஷாப் வந்து டேரெக்டாக விசிட் பண்ண. ஆஹா, இவங்க ரொம்ப அழகா இருக்காங்களே. இதுதானா ரேட்டு? ஐயோ ஐயோ, செம்மையா இருக்கு. ரேட்டு பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க? ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது தானே. Just five twenty five rupees மட்டும்தான். இதுவே நீங்கள் வெளியெல்லாம் மால்லெல்லாம் வாங்கினீங்கன்னு வைங்க, செம்ம காஸ்ட்லியாக இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டு, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
வாவ், இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. அழகா ஒரு மொபைல், தென் பாக்கெட் மணி எல்லாம் இதுல அழகா வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு, செம்ம கியூட்டா இருக்குங்க. பேங்கிள் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அழகா இதை போட்டு போய்க்கலாம். ஓ, அழகா டெடி டைப்ல இங்க பாருங்க.
One double nine.
ஒன் டபுள் நைனா?
One double
Just one double nine தான். ஃபேப்லஸா இருக்கு பாருங்க. Just one double nine rupees மட்டும்தான். பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பர்வான லுக்ல இருக்கு. ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் தான். ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணாலே போதும். Just two double nine rupees மட்டும்தான். வாவ், செம்மையாக இருக்குது. லாங்காக வேணாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஹேண்டியாகவும் போட்டுக்கலாம். சூப்பர் லுக்கில் இருக்குது. இதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. பாருங்க, எல்லாமே உங்களுக்கு டேக்ல வந்து ப்ரைஸ் இருக்கும். இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் ஒரு பேஸ்டல் கலர் ஷேட்ல இருக்கு. வேற லெவல்ல இருக்குல்ல. வாட்ஸ்அப் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவுமே ப்ரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஸ்டார்டட் ஆகுது.
starting.
ஐநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாட் செட் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், வேற லெவல் ஃபேப்ரிக், சான்ஸே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஒரு அம்பர்லா டைப்ல இருக்கு. பேக் சைடு வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு இல்லை. வாவ், இது செம்மையா இருக்கு கலரு, ரொம்ப ஒரு டீசன்ட் லுக்கு. வாவ், இங்க பாருங்களேன், எண்ட் ஆஃப்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா பீட் ஒர்க்கு, அந்த லீஃப் டிசைன்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, செம்மையா இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்குங்க. உங்களுக்கு சைட்ல வந்து ஸ்லிட்டு மாதிரி வரும். தென் வந்து பாட்டமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாட்டம்லயே அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் இருக்கு. வேற லெவல் கலெக்ஷன்ஸ் தாங்க, வேற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, டெனிம் கோட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸ்கர்ட்டுக்கு நம்ம போட்டாலும் சரி, இல்லை ஜீனுக்கு ஒரு டிஷர்ட் மாதிரி வேர் பண்ணிட்டு அழகா இந்த கோட் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ரேட்டெல்லாம் வந்து பாருங்க, premium quality, just five forty அந்த மாதிரி ரேஞ்சிலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட கலர்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி லாங்கா வேணும் அப்படின்னாலும் லாங்காவும் உங்களுக்கு இருக்கு. நம்ம சூப்பர்வான யான்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ். மேக்ஸிமம் நான் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஒரு ஹோல்சேலோட ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு ரீட்டெயிலுக்கு அதுவும் சிங்கிள் பீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதே, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.